சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் தூக்கி எறியப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம், காசா மீது israel நடத்திய பயங்கர தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. போர் நிறுத்தத்திற்கு மத்தியிலும் காசாவில் israel ராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் ஐம்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அதன்படி israel காசா போர் நிறுத்தம் நடைமுறையில் இருக்கின்ற நிலையில் நேற்றைய தினம் மேற்கு கடற்கரை பகுதியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தின் ஜெனின், துல்கரேம் மற்றும் தமுன் பகுதியில் israel நடத்திய துப்பாக்கிச் சண்டை மற்றும் ஆளில்லா விமான தாக்குதலில் ஐம்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக israel ராணுவம் தெரிவித்திருக்கிறது. இந்த தாக்குதலின் போது பாலஸ்தீனத்தின் மேற்கு கரையில் ஜெனின் அகதிகள் முகாம் இருக்கின்ற பகுதியில் israel ராணுவம் நடத்திய தாக்குதலில் இருபது கட்டடங்கள் தரைமட்டமாக இருக்கின்றன. மேலும் பாலஸ்தீனர்கள் நூறு பேரை israel ராணுவத்தினர் சிறைப்பிடித்து வைத்திருப்பதோடு அவர்களிடமிருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்களையும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறுபுறம் கத்தாருக்கு விரையும் இஸ்ரேலின் தூதுக்குழு போர் நிறுத்தத்தில் கொண்டுவரப்படும் முடிவுகள் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. காசா போர் நிறுத்தம் குறித்து விவாதிப்பதற்கு கத்தாருக்கு குழுவை அனுப்ப israel தயாராகுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. போர் நிறுத்தத்திற்கு மத்தியில் இரு தரப்பினருக்கும் இடையில் சண்டைகள் ஏற்பட்டு வருவதனால் போர் நிறுத்த ஒப்பந்தமானது பலவீனமான நிலையை அடைந்து செல்கிறது. இந்த பலவீனமான காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்து israel மற்றும் ஹமாஸ் இடையே மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடைபெற இருக்கின்ற நிலையில் வாஷிங்டன் டிசியில் ட்ரம்ப் மற்றும் netanyahu இடையேயான சந்திப்பு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைகளுக்காக வருகின்ற நாட்களில் கத்தார் தலைநகர் தோஹாவிற்கு இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழு பயணிக்க தயாராகி வருவதாக நெதன்யாகுவினுடைய அலுவலகம் இன்று தெரிவித்திருக்கிறது. ஒப்பந்தத்தை தொடர்ந்து செயல்படுத்துவது தொடர்பான தொழில்நுட்ப விவரங்கள் குறித்து குழு விவாதிப்பார்கள் என்று அது ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறது. மேலும் போர் தொடங்கியதிலிருந்து கத்தார், எகிப்து மற்றும் america வுடன் சேர்ந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் மத்தியஸ்தம் செய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரகசியமாக போருக்கு தயாராகும் சீனா, அதிகரிக்கும் மூன்றாம் உலக போரச்சம் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. அமெரிக்க உளவுத்துறையானது america விற்கு பேரிடியை தரும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே பல விடயங்களில் முரண்பட்டுக் கொண்டிருக்கின்ற america வுக்கும் சீனாவிற்கும் இடையில் தற்போது மோதல் என்பது மேலும் அதிகரித்து வருகிறது. அதன்படி பிரம்மாண்டமாக ஒரு ராணுவ நகரத்தையே உருவாக்கி வருவதாக அமெரிக்க உளவுத்துறை தெரிவித்திருக்கின்ற விடயம் மூன்றாம் உலக போரச்சத்தை அதிகரிக்க செய்திருக்கிறது. சீனா பெய்ஜிங்கிற்கு வெளியே அமெரிக்க பாதுகாப்புத்துறை அலுவலகம் அமைந்திருக்கின்ற கட்டடமான பென்டகனை விட பத்து மடங்கு பெரிய ராணுவ நகரம் ஒன்றை உருவாக்கி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த தகவலின் பிரகாரம் சீனா மூன்றாம் உலக போருக்கு தயாராகுவதற்கான அறிகுறி இது அப்படின்னு சொல்லி மேற்கத்திய உளவுத்துறை அமைப்புகள் கருதுகின்றன. இதனால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்தே அந்த கட்டுமான பணியை அமெரிக்க உளவுத்துறை அதிகாரிகள் கண்காணித்தும் வருகிறார்கள். பெய்ஜிங் ராணுவ நகரம் என அழைக்கப்படுகின்ற இந்த நகரம் இனி கட்டுப்பாட்டு மையமாக செயல்படக்கூடும் அப்படின்னு சொல்லியும் அங்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கிற்காக பாதுகாப்பான ஒரு பங்கர் உருவாக்கப்பட்டு வருவதாகவும் நம்பப்படுகிறது. வாஷிங்டனில் அமைந்திருக்கின்ற சீன தூதரகம் அப்படி ஒரு நகரம் அமைவது குறித்து தங்களுக்கு தெரியாது என்று கூறியிருக்கிறது. இருப்பினும் சேட்டலைட் புகைப்படங்கள் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் அளவிருக்கின்ற அந்த குறிப்பிட்ட இடத்தில் பொதுமக்கள் நடமாட்டம் இல்லை என்பதை உறுதி செய்திருப்பதோடு அந்த இடம் குறித்த தகவல்கள் இணையத்தில் இருந்து அகற்றப்பட்டிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ட்ரம்பை சந்திக்க தயாராகும் ஜப்பானிய தலைவர் இசிஃபா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. ஜப்பானிய தலைவர் இசிஃபா இந்த வாரம் ட்ரம்பை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார். ஜப்பான் பிரதமர் சிகெரு இசிஃபா இந்த வாரம் அமெரிக்காவிற்கு விஜயம் செய்யும் போது அதிபர் ட்ரம்பை சந்திப்பார் என்று அரசாங்கத்தின் உயர் செய்தி தொடர்பாளர் யோசிமாசா ஹயாசி தெரிவித்திருக்கிறார். சூழ்நிலைகள் அனுமதித்தால் அவர் பிப்ரவரி ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை அமெரிக்காவிற்கு விஜயம் செய்வார். மேலும் வாஷிங்டன் டிசியில் ஜனாதிபதி ட்ரம்புடன் முதல் நேரடி ஜப்பான் அமெரிக்க உச்சி மாநாட்டை நடத்துவார் என்று அரசாங்கத்தின் உயர் செய்தி தொடர்பாளர் ஹயாசி கூறியிருக்கிறார். இதேவேளை பயந்து விட்டாரா ட்ரம்ப், தற்காலிகமாக நிறுத்தப்பட்ட வரி விதிப்பு என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. canada மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிக்கப் போவதாக அறிவித்திருந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வரி விதிப்பை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருக்கிறார். அதன்படி உலக அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்ற donaldtrump தற்போது பின்வாங்கி வருவதாக கூறப்படுகிறது. ட்ரம்பின் தற்காலிக வரி விதிப்பு நிறுத்தத்தினை தொடர்ந்து கனேடிய மாகாணம் ஒன்று பழிக்கு பழி நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருப்பதாக தெரிவித்திருக்கிறது. முன்னதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் canada விலிருந்து அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதிப்பதாக மிரட்டல் விடுத்திருந்தார். அந்த வரி விதிப்பு இன்று, அதாவது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக இருந்தது. இந்நிலையில் ட்ரம்பினுடைய நிபந்தனைகளுக்கு கட்டுப்படுவதாக கனேடிய பிரதமரான ஜஸ்டின் ட்ரூடோ உறுதியளித்ததை தொடர்ந்து ட்ரம்ப் வரி விதிப்பை முப்பது நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்துவதாக தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையில் ட்ரம்ப் வரி விதித்தால் பழிக்கு பழி நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என கனேடிய மாகாணமான பிரிட்டிஷ் கொலம்பியா திட்டமிட்டிருந்தது. ஆனால் ட்ரம்ப் வரி விதிப்பை தற்காலிகமாக நிறுத்துவதாக தெரிவித்துள்ளதால் பழிக்கு பழி நடவடிக்கைகளை தாங்களும் தற்காலிகமாக நிறுத்துவதாக பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாண பிரீமியரான டேவி எஃபி தெரிவித்திருக்கிறார். வரி விதிப்பை தற்காலிகமாக நிறுத்துவதாக ட்ரம்ப் அறிவிப்பதற்கு முன்பு பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இருக்கின்ற பெரிய நிறுவனங்கள் பல அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்து வந்த தாதுக்கள் மற்றும் ஆற்றல் தயாரிப்புகளை வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் நடவடிக்கைகளை துவங்கியிருப்பதாக பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாண பிரீமியரான டேவி எபி தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு உலக அரசியல் அனைத்தும் ட்ரம்பிற்கு எதிராக திரும்பும் நிலை ஏற்பட்டதனால் அவர் தன்னுடைய நடவடிக்கைகளை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருப்பதாக சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள்.
இறுதியாக உக்ரைனுக்கு எதிராக போரிட்ட மொத்த வடகொரிய வீரர்களுக்கு நேர்ந்த கதி தென்கொரியா உளவுத்துறை தகவல் என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. ரஷ்ய ராணுவத்துடன் இணைந்து குர்ஸ்க் பிராந்தியத்தில் முன்னர் போரிட்ட வடகொரிய வீரர்கள் ஜனவரி நடுப்பகுதிக்கு பிறகு போரில் ஈடுபடவில்லை என தகவல் வெளியாக இருக்கிறது. கடும் பின்னடைவை அடுத்து வடகொரிய வீரர்கள் விலகி இருக்கலாம் என்ற உக்ரைனின் கருத்தையே தற்போது தென்கொரிய உளவுத்துறையும் உறுதி செய்திருக்கிறது. ஜனவரி நடுப்பகுதியில் இருந்து ரஷ்யாவின் குர்ஸ்க் பகுதியில் களமிறக்கப்பட்ட வடகொரிய வீரர்கள் போரில் ஈடுபடவில்லை என தெரிகிறது என்றே தென்கொரியாவின் தேசிய புலனாய்வு சேவை தெரிவித்திருக்கிறது. பல உயிரிழப்புகளை அவர்கள் எதிர்கொண்டுள்ளதும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் உறுதியான விவரங்கள் இன்னும் சேகரிக்கப்படவில்லை என அறிக்கை ஒன்றில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. உக்ரைன் தரப்பில் வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட தகவலில் குர்ஸ்கில் களமிறக்கப்பட்டிருந்த வடகொரிய வீரர்கள் பெரும் இழப்புகளை சந்தித்ததை அடுத்து திரும்ப பெறப்பட்டார்கள் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேற்கத்திய நாடுகள், தென்கொரிய மற்றும் உக்ரைனிய உளவுத்துறை அமைப்புகள் உள்ளிட்டவை தெரிவிக்கையில் மேற்கு குர்ஸ்க் பகுதியில் சண்டையிடுகின்ற ராணுவ படைகளுக்கு ஆதரவாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட துருப்புக்களை வடகொரியா களமிறக்கியதாக தெரிவித்திருக்கிறது. குறித்த குர்ஸ்க் பகுதியானது கடந்த ஆகஸ்ட் மாதம் உக்ரைன் படைகளால் அத்துமீறி கைப்பற்றப்பட்டது. ஆனால் வடகொரிய ராணுவம் களமிறக்கப்பட்டுள்ளது தொடர்பில் ரஷ்யாவும் வடகொரியாவும் இதுவரை உறுதி செய்யவில்லை. இந்த நிலையிலேயே உக்ரைன் துருப்புக்களிடம் பல வடகொரிய வீரர்கள் உயிருடன் சிக்கியிருக்கிறார்கள். அத்துடன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியும் வடகொரிய வீரர்களின் விசாரணை காணொலியையும் வெளியிட்டு அதை உறுதி செய்திருந்தார். இருப்பினும் தற்போது உக்ரைனில் இன்னொரு படைப்பிரிவை களமிறக்க வடகொரியா தயாரெடுத்து வருவதாக தென்கொரியா தெரிவித்திருக்கிறது. மேலும் புடினுக்கான புத்தாண்டு வாழ்த்து கடிதத்தில் கிம் யோங் உன் ரஷ்ய ஜனாதிபதி புடினை பாராட்டி உக்ரைன் போர் தொடர்பில் முக்கியமான கருத்தொன்றை பதிவு செய்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.